இன்றைக்கி நம்ம சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே ஹெல்த்தியான ராகி தோசை ப்ரீமிக்ஸ் தான் செய்ய போகிறோம். அரைச்சி வச்சுக்கிட்டா ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த ராகி தோசை ப்ரீமிக்ஸ் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மெஷரிங்க்கு ஒரு கப்போ பவுலோ எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கேஜி வைஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு கிலோ ராகி எடுத்துக்கோங்க. நான் அந்த படியில் ரெண்டு படி எடுத்திருக்கேன். இதையெல்லாம் நம்ம நல்லா சலிச்சு புடச்சி கல் இல்லாமல் எடுத்துக்கணும். ராகி கால் கிலோ அரிசி நான் பெரிய படியில் எடுத்தனால சின்னதில் எடுத்துருக்கிறேன். அடுத்தது நூற்றம்பது கிராம் வெள்ளை உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையுமே குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். நான் நைட்டே ஊற வச்சுட்டேன், காலையில் வரைக்கும் ஊறிச்சு. அதே மாதிரி இந்த ராகியை கழுவுறது ஒரு ஆறுலேருந்து ஏழு தடவை கழுவிக்கோங்க. நிறைய கல் மண் இருக்கும். அதனால ராகி எந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சி கழுவுறோமோ அந்த அளவுக்கு தோசையும் நல்லா கலராக வருங்க. அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். அதனால தான் நான் ஆறுலேருந்து ஏழு தடவை கழுவ சொன்னேன். இது எல்லாத்தையும் கழுவி எடுத்து நல்லா ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி அரிசி உளுந்து வெந்தயம் தனியாக ஊறணும், ராகி தனியாக ஊறணும். ஏன்னா ராகி வந்துட்டு புளிச்சு வர்ற மாதிரி இருக்கும் ஊறிடுச்சுன்னா. அதே மாதிரி அரிசி நல்லா ஊறி உப்பி வரும் உளுந்து, அதனால சொல்லியிருக்கேன். ரெண்டையும் தனித்தனியாக ஊற வச்சு எடுத்தாச்சு. ராகி நல்லா ஊறுச்சுன்னா இந்த மேலே மேலே வந்து தண்ணியில் நுரைச்சி வர மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற ராகியை காய வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ராகியை தண்ணி வடித்து எடுத்து போட்டுட்டு அடுத்தது அரிசி உளுந்து வெந்தயம் இது எல்லாத்தையும் தண்ணி வடித்து இதோடு சேர்த்துருங்க. நான் ஒரு கிலோங்கிறதுனால எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் இதில் டபுள் the amount செய்கிறீங்கன்னா அரிசி உளுந்து வெந்தயம் இது மூணையுமே தனியாக காய வச்சுக்கோங்க. ஏன்னா ராகி சீக்கிரம் காஞ்சிரும், அரிசி உளுந்தெல்லாம் காயறதுக்கு லேட்டாகும். அதனால் இப்போ நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு, அதாவது டப்பாவில் மாற்றி போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ப்ரீமிக்ஸ் பவுடர் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. அதே சமயம் இந்த மாவு வந்துட்டு தோசையும் நல்லா மொறு மொறுன்னு வரும். டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இதுலேருந்து மூணு கரண்டி எடுத்துகிட்டு நல்லா உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. கரைக்கிறப்ப எந்த கட்டிகளும் இருக்கக்கூடாது, அது மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ப்ரீமிக்ஸ் ரொம்பவே தோசை மொறு மொறுன்னு வருங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. வெயில் இருக்கப்ப அரைங்க, அப்போ தான் ரொம்ப நல்லது. நல்லா காயிலைன்னா பூச்சி வச்சிரும் மாவு. அதனால் இப்போ ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா மாவு இந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்கும். புளிச்சு வந்திருக்கிற மாவை நல்லா கரைச்சி விட்டுட்டு நம்ம தோசை ஊற்றிடலாம். இந்த ப்ரீமிக்ஸில் நல்லா மொறு மொறுனே வந்ததுங்க தோசை. கண்டிப்பாக இதை அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு நல்லா தோசை எப்பவும் ஊற்றுற மாதிரி நல்லா பரவலாக ஊற்றிட்டு மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் கடலெண்ணெய் உங்களோட புரியும் எது வேணுமோ அதை ஊற்றிக்கலாம் நீங்கள். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் விட்டுட்டு எடுத்துருக்கிறேன். என் பசங்களுக்கு பொதுவாக ராகி தோசை பிடிக்காது.
இந்த மாதிரி ஊற்றுறப்ப ரொம்பவே பிடிச்சிருந்தது. இப்போ தோசை நல்லா வெந்துருச்சு. மூடி வச்சு சுட்டாலும் பரவாயில்ல, அது நம்மளோட விருப்பம்தாங்க. தோசை நல்லா வெந்துருச்சு. ஒரு பக்கம் வெந்தோடனே மறுபக்கம் திருப்பி விட்டுருங்க. யாருக்கெல்லாம் ராகி தோசை பிடிக்கும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ இன்ஸ்டன்ட் ப்ரீமிக்ஸில் நம்ம செஞ்ச தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க. இப்போ மொறு மொறுன்னு ராகி தோசைக்கு கத்திரிக்காய் கடையில் இல்லை சொரக்காய் கடையில் எது வேணுமோ அதை வச்சுட்டு சாப்பிடுங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.